சொல்றானா ஆனந்த கையில ஓகே ஓகே நான் கேமரா உட்ரு கேபி பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று மார்ச் முதலில் இரண்டு மணி அளவில் கீர்த்தி இருக்கிறார் மறைந்த பிரியவர் பூங்காவணுமானத்தோடு இருந்து மறைவேற்று முன்பு மூன்று மாற்ற

அருவமலை துவங்குவதற்கு முன்பாக ஒரு மாதத்திற்கு முன்பாகவே நம்முடைய அம்மாவோட அரசு இருக்கின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து உயர் அதிகாரிகளுக்கு ஆலோசனை நடத்திட்டு அவளுக்கு தக்க ஆலோசனை வழங்கி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது தொடர்ந்து இருக்கு சென்னை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு வாரத்துக்கு முன்பாகவே சென்னையில் அதிகனமழை பெய்யும் நாற்பதுலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்று வேகமாக வீசும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது அரசுக்கு அந்த செய்தி தெரியும் ஊடகத்தின் வாயிலாக மத்தியத்தின் வாயிலாக தொடர்ந்து அந்த செய்தி வந்து அதையெல்லாம் இந்த அரசு வேண்டும் வளர்ச்சிப்படுத்தியதன் காரணமாக தான் சென்னை மக்கள் இவ்வளவு துன்பத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வர ஒரு மாதத்துக்கு முன்பாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் போல ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்தந்த மண்டலத்துக்கு உட்பட்ட வார்டுகளில் என்னென்ன பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அரசுடைய ஆலோசனை பெற்று அதன்படி அதை நிவர்த்தி செய்தார்கள் அதாவது அந்த பட்டத்தில் கால்வாய் தூர்வசுதல் அடப்பிருந்தால் அதை சரிசெய்தல் இப்படி பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருக்கிற காரணத்தையும் மழை பெய்கின்ற காலங்களில் வேகமாக துரிதமாக மழை நீர் அப்படி இதில் எந்த ஒரு முன்னெச்சரிக்கும் எடுக்கப்படவில்லை அதோடு மழை வருவதென்று இந்த அரசுக்கு முன்கூட்டியே தெரியும் உடனடியாக மக்களுக்கு தக்க ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றன அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆலோசனை மக்களுக்கு முன்னெச்சரிக்கையாக வழங்க மழை வெள்ளம் வருகின்ற பொழுது புயல் வருகின்ற பொழுது அவர்கள் வீட்டிற்கு தேவையான ஒரு வாரத்திற்கு தேவையான உணவுப் பொருளை வாங்கி அவள் ஏதாவது உடல்நிலை சரியாவது வீட்டில் சரியில்லாமல் இருந்தால் அவளுக்கு மாத்திரை மருந்து வாங்கி தார்ச் லைட் மெடுகத்தி பால் போன்ற பொருள் வாங்கி அதோடு அந்த பகுதியில் குடியர் பிரச்சினை ஏதாவது இருக்குமானால் குடியிருவை ஏற்பாடு மேல்நிலை தொடங்கால் தண்ணீரின் இழைப்பு இதையெல்லாம் எல்லாத்தையும் இருக்க அரசு மக்களுக்கு

ஆயிரத்தி நானூறு மின்மோட்டர்கள் நாங்கள் வடகிழக்கு வானொலி எச்சரிக்கை எதிர்கொண்டு எங்கெங்கெல்லாம் தாழ்வான பகுதி எங்கெங்கெல்லாம் அதிக நீர் எங்கே தேங்கி இருக்கின்றதோ அங்கே எல்லாம் கனரக அங்கே இருக்கிற ராட்சத மின் மின்மோட்டர்களை பொருத்தி உடனுக்குடன் தண்ணீர் வெளியேற்றது அது மட்டும் இல்லாமல் இப்படி பேரிடர் காலங்களில் புயல் வருகின்ற காலங்களில் கனமழை பொழிகின்ற போது மக்களுக்கு உணவு பிரச்சனை அதற்கெல்லாம் முன்கூட்டியே அம்மா உணவகம் ஒவ்வொரு வார்டில் அந்த அம்மா உணவகத்தின் மூலமாக நல்ல தரமான உணவை தயாரித்து மக்களுக்கு வழங்கிடுவோம் அந்த அம்மா உணவகத்தை வேண்டும் என்று திட்டமிட்டு அரசியல் பால்புர்த்தி காரணமாக இடத்துல விட்டது அதனால் மக்களுக்கு தேவையான உணவு சரியான முறையில் கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை பேரிடர் காலங்கள் மக்கள் எந்தெந்த வகையில் பாதிப்பார்கள் அதை எல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு உதவி செய்தோம் மக்கள் அந்த துன்பத்திலிருந்து விடுபட்டார்கள் அதேவரை மழை நீர் வேகமாக நாங்கள் வெளியேற்றோம் அது மட்டும் இல்லாமல் இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இப்படி அடிக்கடி கனமழை பொழிகின்ற பொழுது அங்கங்கே தண்ணீர் தேங்கி இருக்கின்றது அதற்கு வடி வடிகால் அமைக்க வேண்டுவதற்காக அங்கங்கே வடி கால்வாய்கள் அம்மாவுடைய அரசு மற்றும் ஆசிய வளர்ச்சி வங்கியின் மூலமாகவும் நிதி உதவி பெற்று ஐந்தாண்டு கால திட்டமாக சென்னை மாநகரத்தில் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளம் உள்ள வடிநீர் கால்வாய் அமைப்பதற்காக திட்டமிட்டு அதை செயல்படுத்தினோம் சுமார் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் வடிநீர் கால்வாய்கள் அமைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில் பிறகு வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு விடியா திமுக அரசு சரியாக நடவடிக்கை எடுக்காத அலட்சியின் வளர்ச்சி காரணமாக முறையாக அந்த பணி மேற்கொள்ளாத காரணத்தினாலே ரெண்டரை ஆண்டு காலம் அந்த கிடப்பிலை போட்டிருக்காங்க அதற்கு காரணம் அங்கங்கே இருக்கின்ற கவுன்சிலர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்கின்ற அமைச்சர்கள் கமிஷன் கேட்டுக்கொண்டு காலதாமல் செய்த காரணத்தினால் அந்த பணிகள் வெஞ்சிய மழைநீர் வடிகள் பணிகள் முடியாத காரணத்தினால் அங்கங்கே மல்லிகை அவதி நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை அவர்கள் முழுமையாக செய்யவில்லை கமிஷனுக்கு ஆசைப்பட்டு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றாத எல்லாம் எல்லா மனத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கால ஆட்சியில் அடையாளம் எல்லாம் தூர்வாரப்படுவோம் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நகரத்துக்குள்ளே பதினைஞ்சு கிலோமீட்டர் வருது அதையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே சரி செய்து வைச்சிருக்கோம் ஆக இதெல்லாம் முன்கூட்டியே

அக்கீல் ஓடை என்ற ஒரு ஓடைவோம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக அண்ணா திமுக அரசு நிதி நினைவுக்கூடிய செஞ்சு அந்த ஓடையை சரி செய்கின்ற பொழுது அங்கே கிட்டத்தட்ட ரெண்டினரிலாம் பணிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவர்கள் கமிஷன் ஆரசியல் நாடு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்து எண்பது சதம் நிறைவேற்றப்பட்ட பணியை இந்த ரெண்டைய ஆண்டு காலத்தில் இருபது சதம் பணி நிறைவேற்றப்பட்டது அதனால் அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழாயிரம் மக்கள் அந்த குடியிருப்புக்கள் இந்த ஓடையில் முழுமையாக தண்ணீர் வெளியேறாதத்தில் அங்கே தேங்கி மக்கள் அவதிப்படுகிற காட்சை கண்முன் பார்த்தோம் ஊடகத்திலையும் பத்திரிகை செய்தியெல்லாம் வந்து இந்த அரசை பொறுத்த வரைக்கும் கமிஷன் தான் குறிப்பாளர் இருக்கிறாங்க மக்களை பற்றி கவலை அதே போல மக்களுக்கு தேவையான உணவு கொடுக்கல தண்ணி கொடுக்கல பால் பாக்கெட் கொடுக்கல இதெல்லாம் மக்கள் சொன்ன கருத்து ஊடகத்தின் முன்பாக ஏதோ எதிர்கட்சி வேணும் என்று திட்டமிட்டு அரசின் மீது குறை சொல்வதாக என்ன கூடாது மக்கள் சொன்ன கருத்தை அப்படியே நான் ஊடகத்திலும் பத்திரிகையிலும் அங்கேயே என்ன வெளிப்படுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் இந்த துன்பத்திற்கு ஆளாயிருக்கா பாதிப்பு ஆளாயிருக்கா குறிப்பா முதலமைச்சர் சொல்றாரு இந்திய மாநிலங்களில் மழை வரும் சொன்னாங்க ஆனா இது ஒரே நாளில் இவ்வளவு மழை வரும் சொல்லல அப்படின்ற ஒரு கருத்து பதிவு என்னுடைய ஆட்சியில் என்னெல்லாம் பேசுறாங்க எங்களுக்கு மட்டும் மழை வளம் போட்டு சொன்னாங்க வந்தா ரத்தம் மத்தையில் வந்தா தக்காளி பாருங்க அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அடிக்கடி பேசிட்டு இருக்கிறாரு அப்போ என்ன சொன்னாங்க அதிகன மழை பெய்யுது அதிகன மழை போது இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மேல தான் அதிகன மழை அவ்வளவுதான் அவர் சொல்ல முடியல இந்திய வானிலை ஆய்வு மையத்தில் இருக்கிற அந்த உயர் அதிகாரியே சொல்றாரு இதுதான் முன்கூட்டியே சொல்லுவது ஆக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த அரசு எடுக்க தவறை விட்டது அந்த தவறை இந்திய வானிலை ஆய்வு மையத்திற்கு பலி சுமத்த பாக்குறாங்க தன்னுடைய பணியை தட்டி கழிக்கிறாங்க அரசாங்கம் இப்ப மாநில அமைச்சர்கள்

எந்த துறையின் மூலமாக மக்களுக்கு மக்களுக்கு உத்தேசிக்கணும் எந்தெந்த துறைகள் பாதிக்கப்படும் அதை ஆய்வு செய்து ஆலோசனை மக்கள் அரசு அதிகாரிகள் முழுமையாக செய்வாங்க இங்கே இருக்கிற செயலற்ற அரசாங்கம் பொம்மை முதலமைச்சராக இருக்கு இவருக்கு எதுவும் தெரியுதா தெரியல எனக்கு தெரியுது தெரிஞ்சிருந்தா இதெல்லாம் நடவடிக்கை எடுத்திருப்பாரு இப்போ அண்மையில் தானே மூணு பண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சென்னையில் மித்தாம் புயல் நடந்ததில்லை அதை உதாரணமாக எடுத்துட்டு போயிருக்கணும் எதுவுமே செய்யலையே நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி இரவு நினைக்கிறேன் அப்போ தான் பேட்டி கொடுக்குறாரு சிப்ஸ் ஹெட்ரு கொடுக்குறாரு அங்கங்கே இருக்கிற தண்ணீரை ராஜச மின் மோட்டாரை என்எல்சி நிறுவனத்தில் இருந்து நாங்கள் பெற்று இனிதான் அந்த பணி செய்யணும்னு சொல்றாரு அப்படி எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தெரியல இதே அண்ணா தீமுக்கு ஆட்சி அறிந்த பொழுது ஆயிரத்தி நானூறு மின் மோட்டார் எண்ணெங்கெல்லாம் அதிக தண்ணீர் தேய்க்கிறது வந்து எவ்வளோ மின் குதிரைத்திறன் கொண்ட மின் மோட்டாரை வைத்தால் அந்த தண்ணீரை வெளியேற்ற முடியும் என்று கண்டறிந்து அதற்கு தக்கவாறு நாங்கள் நடவடிக்கை எடுத்த காரணத்துல உடனுக்குடன் தண்ணீரை நாங்கள் வெளியேற்றோம் மக்களுக்கு உடனுக்குடன் உதவிகளை செஞ்சோம் மருத்துவத்தை செஞ்சோம் அது மாதிரி உணவு கொடுத்தோம் அதெல்லாம் உயரமா கொண்டு போயிட்டோம் அங்க இருக்க அதெல்லாம் முக்கியமா இதெல்லாம் மக்களுக்கு வந்து அபாயகரமா இருக்குதோ அதையெல்லாம் உயரமான இடத்துல நாங்கள் வச்சோம் இப்போ அந்த பிரச்சனை கூட கிடையாது சென்னை மாநகரத்தில் பெரும்பாலான வீதிகளில் அண்ணா தீவுக்கு ஆட்சி இருக்கும்போது போது கேபிள் பதிச்சுட்டோம் இன்னும் எளிதாக இருந்தது உடனடியாக ஒன்றரை நாள் நாங்கள் மின்சாரத்தை கொடுத்தோம் மூன்று நாள் நாலு நாள் கூட மின்சாரம் கொடுக்க முடியல ஏன்னா நாங்கள் ஏற்கனவே எல்லாம் செஞ்சு வச்சுட்டோம் ஆனால் நாங்கள் இருக்கின்ற பொழுது இப்படி பேரிடர் வருகின்ற பொழுது இந்த பணியெல்லாம் செய்யலை இதில் மக்கள் பாதிக்கிறாய் என்று திட்டமிட்டு இனி எதிர்காலத்தில் பேரிடர்களால் வருகின்ற பொழுது மழை வெள்ளம் அதிகமாக போயிருக்கின்ற பொழுது இந்த மின்தடை ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் பூமிக்கடியில் நாங்கள்லாம் அந்த கேபிளை பதிச்சு மக்களுக்கு உரிய நேரத்தில் மின்சாரம் கொடுக்க வேண்டும் இதெல்லாம் செஞ்சு வச்சோம் இவ்வளவு செஞ்சு கூட அஇஅதிமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ஆறு லட்சம் மரம் புயல் காற்று லட்சம் மரங்கள் சாஞ்சு பல மின்கமங்கள் சாஞ்சது ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு போக முடியாது அப்படிப்பட்ட நிலையில கூட மக்கள் படுகின்ற துன்பத்து அதிலிருந்து மீட்பதற்காக உணவு கொடுத்தோம் தண்ணி கொடுத்தோம் எல்லா உதவி செஞ்சோம் அங்கங்கே இருக்கின்ற மக்களை அங்காங்க இருக்கிற முகாமில் தங்க வச்சோம் எல்லா அமைச்சர்களும் பிரித்து விட்டு அங்கேயே அமைச்சர்கள் முகாமிட்டு மழையிலே நடந்து கொண்டு சென்று தூத்துக்குடிக்கு போயிருக்கேன் எந்த மாதிரியும் அங்கேயே பத்திரிக்கையில ஊடகத்திலையும் பார்த்தா இரண்டு நாட்கள் விட்டு அமைச்சர் இருக்கான்னு சொல்றாங்க எந்த அமைச்சரும் நான் ஊடகத்தில் வேலை பார்த்து இப்படிதான் திறந்த வெளியில தான் மக்கள்கிட்ட கேட்டாங்க ஏதாவது அமைச்சர்கள் வந்தாங்களா அதிகாரிகள் யாருமே வரல அப்படின்னு மக்கள் தெரிவிக்கிறாங்க ஆக இந்த அரசு செயலற்ற அரசாக காட்சியளிக்கின்றது மக்கள் படுகின்ற துன்பங்கள் இந்த அரசு கண்டு கொள்ளவில்லை இது கண்டிக்கத்தக்கது மிகுந்த வேதனை அது வந்து உள்ள என்ன நடக்குதுன்னு அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் ஏன்னா சட்டமன்றம் நாடாளுமன்றம் வந்து ஜனநாயகம் இருக்குது அதில் என்ன நடக்குது என்ன தெரிய பார்த்தா தான் தெரியும் இந்த பத்திரிக்கையில் ஊடகத்திற்கு செய்தால் இல்லைன்னு தெரியும் இந்தியா கூட்டணு

அந்த கூட்டணி அடுத்த கூட்டம் வரைக்கும் இருக்குமா இருக்காதா என்று தெரியல வேற்றுமை உள்ள கட்சிகள்லாம் கட்சிகள் இருபத்தி ஆறு கட்சிகள் ஒன்றாக இணைந்து கூட்டணி இந்திய கூட்டணி இருக்கின்ற தகவல் தெரிவிக்கின்றன ஊடகத்திலையும் வெளியே வெவ்வேறு கருத்தருடைய வெவ்வேறு கொள்கையுடைய கட்சிகள் ஒன்றாக இணைந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தியது இது நீடிக்குமா என்பது கேள்வி

திராவிட முன்னேற்ற அரசு தான் ஊழலுக்காக கிடைக்கின்ற அரசு ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து ரெண்டரை ஆண்டு காலம் ஊழல் தான் அவருடைய சாதனை வேற எந்த சாதனையும் பார்க்க முடியாது எல்லா இடத்துலையும் கமிஷன் கலெக்ஷன் கார்டு இதான் அவருடைய தாரக மந்திரம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பத்து ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி தந்தது அதனால் தமிழகம் ஏற்றம் பெற்றது இந்த ரெண்டரை ஆண்டு காலம் தமிழகம் படுபாதளத்தில் தள்ளப்பட்டு விட்டது கடன்களை தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது எதற்கெடுத்தாலும் முதலமைச்சர் குழு போறாரு குழு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் காட்சி திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னால் குழு அரசாங்கம் என்பதுதான் என்று சொல்லி